ஸ்ரீ டிவியில நாம் என்ன எச்சரித்திருந்தோமோ அதை இவங்க கண்டுக்கலையா என்னன்னு சொல்ல, அது போல ஒன்று நடந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். கோயமுத்தூரில் இதே போன்ற ஒரு குண்டுவெடிப்பு நடந்த பொழுது இது ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு சம்பவம்னு பார்க்காதீங்க.
ஜமேஷா முபீன்.
இது வந்து ஒரு மோடஸ் ஒப்பராண்டி, இது இந்தியா முழுக்க பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு பாலகௌதமன் மிக தெளிவாக ஸ்ரீ டிவியில் சொன்னார். அதுதான் நேற்று செங்கோட்டையிலே நடந்திருக்கிறது. சரியாக 6:52க்கு ஒரு கார், அது ஈகோ, அது ஆம்னி கார் மாதிரி i10 ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அந்த காரில் இருந்த ஒரே ஒரு நபர் இருந்தாருன்னு இப்போ சொல்கிறாங்க. பெரிய குண்டு வெடிப்பு. அது பக்கத்தில் இருந்த ஆட்டோ ரிக்ஷா, 2 கார்கள் இப்படி இப்படின்னு பாதிப்படைந்து 10லேருந்து 15 பேர் இறந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. 25க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த விசாரணை எங்கெங்கேயோ போய் பல அதிர்ச்சிகரமான பின்னணியெல்லாம் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. பூட்டானுக்கு இப்பொழுது சென்றிருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், வேர்வரை யாருங்கிறத கண்டுபிடிச்சு அவர்களை அழித்து ஒழிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறேன்?
இது வந்து நேத்திக்கு ஒரே நாளில் நடந்த சம்பவம் கிடையாது. ஏதோ எல்லை தாண்டிய பயங்கரவாதம், அவங்களுக்கு ISIS contact, அவங்களுக்கு வந்து முஜாஹிதீன் கான்டாக்டு. அது வந்து அவர் ஒரு படிப்பறிவற்ற ஒரு ஏழை இஸ்லாமியர், அவருக்கு கல்வி அறிவு இருந்திருந்தா எப்படிலாம் நடந்திருக்காது அப்படின்னு இனிமேல் எந்த பயலும் சொல்ல முடியாது. கடந்த ஒரு மாசத்துல நடந்த சம்பவங்களை நீங்க கோர்வையா பார்த்துட்டு வந்தீங்கன்னா படிச்சிருந்தாலும் எவ்வளவு மதவெறி இருக்கு அப்படிங்கிறதான் உணர்த்துது. இங்க திருவல்லிக்கேணியில HUT, அது என்ன அது விரிவு?
ஹிஸ்புல் ஹுத் தஹ்ரீர், அதை நம்ம தான் எக்ஸ்போஸ் பண்ணோம்.
ஆமா, கௌதம் தான் முதல் தரையா பேசி அதுக்கு ஒரு பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தி, அப்பம் ப்ரொஃபஸரு பிள்ளையும் படித்தவன், இவனுங்க என்ன பண்றானுங்க, வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு அவங்களுக்கு ரேடிக்கல்ஸ் எல்லாம் மூளைச்சலவை செஞ்சு அந்த பயலோடெல்லாம் தீவிரவாதத்துக்கு ஆள் சேர்த்தது இதே சென்னையில. அவன் யாரு? அவர் என்ன கொடை ரிப்பேர் பண்றவனா, இல்ல பட்டர்மார்க்ஸ் லைட் ரிப்பேர் பண்றவனா, இல்ல குதிரைக்கு முடி வெட்டி விடுறவரா, இல்ல சாணம் பிடிக்கிறவரா, இல்ல அவர் ஊதுபத்தி விற்கிறவரா, இல்ல சாம்பிராணி புகை போட்டு போற பாயா?
சாணம் பிடிக்கிறது,
அவர் வந்து படிப்பறிவு இல்லாதவருங்க. அவரு ப்ரொஃபசர், அவர் பையனும் படிச்சவன். இதுல இவர் வந்து இவருக்கு படிப்பறிவு இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா? நேத்து நடந்ததுல கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டவர்கள், 10 பேர்னு நைட்டு சொன்னாங்க, இன்னைக்கு காலையில இது நிலவரம் தெரியல, 25க்கும் மேற்பட்டவர்களுக்கு படுகாயம். அவர் யாரு? டாக்டர்
உமர் அப்படின்னு இப்ப சொல்றாங்க.
இல்ல, அதுல அவர் பேர் வந்து முசாமில் அப்படிங்கிறவனை கைது செஞ்சிருக்காங்க. நீங்க
இல்ல, அந்த இறந்து போனவர் வந்து உமர் அப்படிங்கிறார், அவரும் டாக்டர் அப்படிங்கிறாங்க.
உமர், இறந்து போனவர் உமர், அவரும் டாக்டருங்கிறாங்க. குஜராத்ல ஒரு டாக்டரை கைது செஞ்சிருக்காங்க. அவன் யாருன்னா ஆமணக்கு விதையில இருந்து அந்த எண்ணெய் எடுத்துட்டு அந்த ஆமணக்கு விதையில இருக்கக்கூடிய விஷத்தை ரெசின் எடுத்து உணவுல கலந்து கொடுத்தா சுவையில தெரியாது, கலர்ல தெரியாது, டெஸ்ட்ல தெரியாது.
ரெசினை வந்து
இவனுங்க படிச்ச படிப்பெல்லாம் எங்க போய் வேலை செய்து பாருங்க.
அவன் சைனால போய் டாக்டர் படிச்சுட்டு வந்திருக்கான்
டாக்டர் படிச்சுட்டு வந்திருக்கான் அந்த பையன். அந்த ரெசினை எடுத்து உணவுல கலந்து நாடு முழுக்க அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு இதுல அவன் இருந்திருக்கான். இந்த ஜமேஷா முபின் அவன் செத்து போனானே கோட்டை அந்த இதுல ஈஸ்வரன் கோவில்ல, கோட்டை ஈஸ்வரன் கோவில், நல்ல வேளை கோட்டை ஈஸ்வரன் தான் காத்திருந்தான் கோயம்புத்தூரை தீபாவளிக்கு முதல் நாள்.
தீபாவளிக்கு முதல் நாள்.
இல்லைன்னா 1000 பேர் செத்து போயிருப்பான் கோயம்புத்தூர்ல. மிகப்பெரிய உலக அளவுல தீபாவளி கொண்டாடி இருப்பானுங்க இவனுங்க இந்த வெள்ளிக்கிழமை வெறியர்கள். அவன் யாரு? அவன் பாருங்க நுணுக்கமா எப்படி ஒரு பாம் செய்யறது. அந்த பையனுக்கு 24 25 வயசு தான். உடனே அவனை என்ன சொல்றாங்க, அவர் வந்து வாய் பேச முடியாத பெண்ணிற்கு வாழ்வு கொடுத்துள்ளார், அப்பா அம்மா மேல ரொம்ப அன்பா இருப்பார். நாமெல்லாம் மட்டும் அப்பா அம்மாவை டெய்லி கட்டி வச்சு அடிக்கிறோமா, டெய்லி அவங்களுக்கு சூடு போடுறோமா, இல்ல பொண்டாட்டி நாம தான் அவங்க பொண்டாட்டி பேசுறதை கேட்டுக்கிட்டு தான் நீங்களும் நானும் இருக்கமே தவிர பொண்டாட்டிகளுக்கு அடிமையா இருக்கும். அவனும் அப்படி இருக்கான், அவ்வளவுதான். இதுல இது ஒரு பெரிய விஷயமா இது. அவனை உடனே அவரு குழந்தைகளுக்கெல்லாம் அன்பா இருப்பார். ஏன் அன்பா இருந்தான்? வேற ஏதாவது விஷயம் இருக்கா அதுக்குள்ள? இது எல்லாத்துக்குமே நீங்க ஒரு அதை வந்து நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்றாங்க.
இல்ல, இப்ப இந்த குண்டு வெடிப்பையே கூட தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய விவாதங்கள்ல கலந்து கூடிய இன்னைக்கு பீகார் எலெக்ஷன் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும்.
ஏன் நானும் தான் சொல்றேன், இன்றைக்கு பீகார் எலெக்ஷன் நீங்க தோத்து போடுவீங்கன்னு உங்க கூட்டணி கட்சியே ஏன் வச்சிருக்க கூடாது? இந்த நெல்சன் சேவியர்னு ஒரு பெயர் தான். அந்த பயலை உடனே பாக்குறவங்க நினைக்கலாம், நீங்களே கூட நினைக்கலாம், அவர் ஒரு ஊடகவியலாளர், அவர் திருநீர் அணிந்து கழுத்தில்
ஊடகவியலாளர் அவருக்கு மரியாதைக்குரிய ஆதீனத்தை எல்லாம் போய் மீட் பண்ணி எல்லாம் பேட்டி எடுக்கிறாரு.
உத்ராட்சத்தெல்லாம் கட்டி, அதாவதுங்க நீங்க சில விஷயங்கள் வந்து அருவருப்பா இருக்குது. ஒய்யார தாழம்பு கொண்டையான் பிரிச்சு பார்த்தா ஈரும் வேணுமாங்க. தாழம்பு வச்சு தைச்சு பின்னல ஜடை போட்டீங்கன்னா அந்த வயதுக்கு ரொம்ப அழகா நம்ம வீட்டு குழந்தையோ நம்ம வீட்டில் யாரா இருந்தாலுமே அதுவும் வந்து அந்த காலகட்டத்துக்கு அது ரொம்ப அருமையா இருக்கும். நீங்க அதை ஒரு 2 தடவை அந்த தாழம்பு வச்சு தைச்சிட்டு ஒரு வாரம் கழிச்சு பென் சீப்பை வச்சு தலை சீவினீங்கன்னு வச்சுங்க, ஈரும் பெணுமா கொட்டும். சைடு எஃபெக்ட் அது தாழம்புக்கு. அப்படி ஒரு அந்த தாழம்புவோட வாசனை, அந்த தாழம்பூவாவது ஒரு நல்ல விஷயம். ஆனா நெல்சன் சேவியர் வந்து ஒரு வெள்ளம் கொடுத்தும் கொள்ளலாம் விஷம் கொடுத்தும் கொள்ளலாம் அப்படிங்கிற கிரைட்டீரியால வரக்கூடியவன் இந்த பையன். திருநீரை பூசிப்பான், உத்ராட்ச கொட்டையை போட்டுப்பான், தென்னாருடைய சிவனை போற்றிம்பான். ஆனா அத்தனையும் மிஷினரி வெறி, மத வெறி தலைக்கேறி. இல்லைன்னா அந்த பையன் ஏன் மோடியை விமர்சிக்கணும்? மோடியை விமர்சிக்க கூடாதா? விமர்சிடா.
எந்த நாய் பேய் கூட மோடி விமர்சிக்கலாம். நான் நெல்சன் சேவியர்னு இல்லை, நாய் பேய் பன்னி எது கூட விமர்சிக்கலாம். ஆளூர் அவன் பேர் என்னங்க, ஆஷா, அந்த பையன் கூட விமர்சிக்கிறாங்க.
அவர் ஷானவாஸ்.
அதனால நம்ம விமர்சனத்தை நாம வந்து தப்புன்னு நம்ம சொல்ல, ஆனால் அதற்கு ஒரு நேர்மை உங்கள்கிட்ட இருக்கா? நாளைக்கு எலெக்ஷன், அப்ப நீ வந்து காங்கிரஸ்க்காக நீ குண்டு வச்சியா? அப்புறம் இன்னொரு அம்மா கவர்னர், அவரு தன்னுடைய மக வயசுன்னு சொல்லி தட்டினதுக்கு நம்ம சொன்னா அது தப்பா போகும், பெண்மையை இழிவுபடுத்தும் பிற்போக்குவாதியமா நம்ம அதை கடந்து போவோம். அவங்களும் அந்த மாதிரிதான் இது பண்ணிருக்காங்க. என்னுடைய ஆசை, இந்த திமுக வந்து சாதாரணமா நம்ம பேசினாலோ இல்லை, எஸ்ஜி சூர்யா ஒரு உதாரணம், நம்ம ஜான் ரவி ஒரு உதாரணம், அவங்களெல்லாம் எஸ்ஜி சூர்யா ஊர் பேரை மாத்தி போட்டான், அதுக்காக கைது. ஜான் ரவி கொஞ்சம் கடுமையா கிண்டல் அடிச்சான், அதுக்காக கைது. அதுக்கப்புறம் நம்ம இவன் கட்டெரும்பு
இல்லை, அதனாலதான் நீங்க ஏதாவது டவுட்டா சொன்னா கூட அதை விட்டுருங்க நான் சொல்றது அதுதான்.
காரணம் தான் அது. இவங்க வந்து சாதாரண விஷயத்தை கூட திமுக இது பண்ணுது. ஆனா நம்ம மத்திய அரசு என்ஐஏவோ இல்ல வேற ஏதாவது இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சியோ இந்த பத்திரிகையாளர் இருவரையும் குறைஞ்சபட்சம் விசாரணைக்கு அழைச்சு ஒரு 48 மணி நேரம் உட்கார வச்சு அவங்கள்ட்ட செல்போன் எல்லாம் புடுங்கி நீங்க எதை வச்சு இப்படி சொன்னீங்க?
நீங்க சொல்ற குறிப்பிட்ட அந்த ஒரு ஊடகவியலாளர் வந்து நம்முடைய பிபின் ராவத் ஆக்சிடென்ட் ஆனார்ல, அவர் மட்டும்தான் அதில் பயணித்தார்.
அப்ப வந்து அதை வருத்தம். அதோட இல்லாம மோடி மகாபலிபுரத்துல அந்த இவரோட நிப்பாரு, அந்த கல், இந்த கல்லு நான் கூட என்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேறுமான்னு தெரியல அப்படின்னு போட்ட ஒரு சீழ்மனம் பிடித்த வக்கர புத்தி படைத்த கொடூர அரக்க குணம் கொண்ட நம்ம பெண்களெல்லாம்
மோடி அதுல பயணிக்கலைங்கிற கல்லு பக்கத்துல நிக்கிறது. அதோட நிறுத்திக்கங்க, அதோட நிறுத்திக்கங்க, போதும்.
வந்து நல்லபடியா தான் நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த பெண்மணியோட பூதகி, தாடகை, கிராதகி அந்த லிஸ்ட்ல தான் இவங்களை சேர்க்கணும். ஏன்னா அவ்வளவு ஒரு வக்ரம். அதாவது இவங்களால இந்த சித்தாந்தத்தை எதிர்க்கணுங்கிற போர்வையில தனி மனிதர்கள் எல்லாம் செத்து ஒழி அப்படிங்கிறாங்க. மோடிய செத்து ஒழின்னு சொல்ற பொம்பளைக்கு நான் கொடுக்குற இந்த மரியாதையே ஜாஸ்திங்க,
ரொம்ப ஜாஸ்தி.
ரொம்ப அதிகம். இன்ஃபேக்ட் நம்ம வேற மாதிரி தான் அவங்கள பேசியிருக்கணும். ஆனா நம்ம கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டை தாண்டி நம்ம வீரத்துறவி ராமகோபாலன் நம்மள அப்படியே வளர்த்திருக்கார்.
கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட் நம்மள அலோவ் பண்ணாது.
நம்மளுடைய இது நம்ம RBS Maniyan, வீரத்துறவி ராமகோபாலன், அண்ணன் ஹெச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன், இப்படி நம்மளுடைய அன்பு சகோதரர் அண்ணாமலை, இவங்க எல்லாமே வந்து ஏன் கம்மியா பேசுறேன்னு நம்மளை கேட்பாங்க. அவங்க வீரத்துறவி இருந்திருந்தாருன்னா நீ இப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளை கண்டிச்சிருப்பார். அதனால நம்ம அவரை நினைவுல கொண்டு இதுல இருந்து நவருவோம்.
இவங்களும் ஆனா என்ஐஏவோ ஏதோ ஒரு ஏஜென்சியோ கண்டிப்பாக இதை போன்ற ஊடகவியலாளர்களை விசாரிக்கணும். 2 நாள் செல்போனை பிடுங்கி வச்சுட்டு நீ இங்கேயே குந்து, டாய்லெட் அங்க இருக்கு, போறதுன்னா போ அப்படின்னு சொல்லி அவங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்கு எந்த இதுவும் இல்லாம மேல குச்சி இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் இவங்களுக்கு சேஃப்டி பண்ணி வச்சுட்டு தான் மாடியிலேருந்து போய் விழுந்துடக்கூடாது, இந்த சேஃப்டி ஆஸ்பெக்ட்லாம் வச்சுதான் இவங்களை விசாரிக்கணும். இது மத்திய அரசுக்கும் புலனாய்வு நிறுவனங்களுக்கும் முடிந்தால் தமிழக காவல்துறையும் இவங்களை விசாரிக்கணும். ஏன் தமிழக காவல்துறைக்கு இதுல இது இல்லையா என்ன கேட்கிறேன்? அப்ப தமிழ்நாட்டுல இவங்க என்ன வேணா பேசலாமா? இது என்ன தனி தீவா? அதனால இதை போன்றவர்கள் முளையிலேயே கிள்ளி எறியணும். ஆனா இந்த ஊடகவியலாளர்கிட்ட யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நான் ஒரு மாசத்துல நடந்த சம்பவத்தை சொல்றேன். முதல் சம்பவம் அக்டோபர் 9 பஞ்சாப்ல பப்பர் கால்சா அப்படிங்கிற ஒரு அடிப்படைவாத பிரிவினைவாத இயக்கம் இருக்கு.
பாபர் கல்சா.
அந்த பப்பர் கால்சாவை சேர்ந்த 2 பேரை பஞ்சாப் போலீஸ் கைது செய்யறாங்க. இதை வந்து சென்ட்ரல் ஏஜென்சிஸும் இதுக்குள்ள வராங்க. அவங்க சப்சிக்வெண்டா என்ன பண்றாங்க, அக்டோபர் 15ஆம் தேதி ஆயுத கடத்தல் பஞ்சாப் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஆயுத கடத்தல் குழுவோட ஈடுபட்டான்னு சில பேரை கைது செய்யறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் அக்டோபர் 9 முதல் பாயிண்ட் வந்து பப்பர் கால்சா ஆளுங்க 2 பேர் வந்து அவங்களுடைய வாட்ஸ்அப் கம்யூனிகேஷன், ஃபோனு, நெட்வொர்க்கு இதெல்லாம் வச்சு பஞ்சாப் போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணுது. அப்போ சென்ட்ரல் ஏஜென்சியும் உள்ள வந்து என்னன்னு போய் பார்க்குது. அதுக்கப்புறம் அக்டோபர் 15 பஞ்சாப்ல பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஆயுத பரிமாற்ற குழுக்களோட தொடர்புல இருக்காங்கன்னு சில பேரை கைது செய்யறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்டோபர் 17 புட்டபர்த்தி சாய்பாபா, அந்த புட்டபர்த்திக்கு பக்கத்துல மகாத்மாவா இருந்து மறைந்த அந்த புட்டபர்த்திக்கு பக்கத்துல 2 பேரை கைது செய்யறாங்க. ஒருத்தன் உத்தரப்பிரதேசக்காரன், இன்னொருத்தன் மகாராஷ்டிராக்காரன். அவங்க 2 பேருக்கும் டெரர் லிங்க் இருக்கு அப்படின்னு இந்த அக்டோபர் 15ல இருந்து அவங்களுக்கு தகவல் கிடைச்சு, லீடு கிடைச்சு அக்டோபர் 17 இவனை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் 24 டெல்லியில வந்து ISIS தற்கொலை படையிட்ட அதுக்கான ட்ரைனிங் பெற்ற ஒரு பயலை பிடிக்கிறாங்க. அதுல ஒருத்தனை 2 பேரையும் பிடிக்கிறாங்க. இது அக்டோபர் 24. அப்புறம் அக்டோபர் 28 புதன்கிழமை இன்னைக்கு புனேல, அக்டோபர் 28 புனேல அல்கொய்தா தொடர்பில் இருந்த தொழில்நுட்ப வல்லுநர், இங்கதான் அந்த மேட்டர் வருது. இப்ப நம்ம HUT professor, அதுக்கப்புறம் இன்னொரு டாக்டர், அந்த ரெசின் தயாரிச்ச டாக்டர், இவன் டெக் சேவி, இவன் ஐடி ஃபீல்டில் இருக்கிற பையன், இந்த புனேக்காரன், அவனை பிடிக்கிறாங்க.
ம் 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 ம்
அவனோட செல்போன், அவங்ககிட்ட இருந்து கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் வச்சு நவம்பர் 7ஆம் தேதி ராஜஸ்தான்ல தாலிபான் தொடர்புடைய மத போதகர் மற்றும் 4 பேரை அரெஸ்ட் பண்றாங்க. இதுல இருந்து டிப் ஆஃப்ல தான் நவம்பர் 9ஆம் தேதி ISIS உடன் தொடர்பில் இருக்கக்கூடிய 3 தீவிரவாதி இந்த குஜராத்ல கைது செய்யறாங்க. அவங்ககிட்ட அவன்கிட்ட இருக்கக்கூடிய வெளிநாட்டு துப்பாக்கி இதெல்லாம் செய்யறாங்க.
ஏடிஎஸ் அரெஸ்ட் ஆமாம்.
இதுலதான் அந்த ரெசின் அந்த பையன், அந்த டாக்டர் நீங்க சொன்னீங்களே சீனால படிச்சானே அந்த பையன் இதுலதான் வரான்.
ம்
அவன்கிட்ட இருந்து கிடைச்ச டிப் ஆஃப வச்சுதான் இவங்க நவம்பர் 10ஆம் தேதி ஃபரீதாபாத்ல 2900 கிலோ கொண்ட ஒரு எக்ஸ்ப்ளோசிவை பிடிக்கிறாங்க.
900 அமோனியா நைட்ரேட். ஆமாம்,
அந்த எக்ஸ்ப்ளோசிவை பிடிச்சி டாக்டர் முசாமில் அப்படின்னா அவன் காஷ்மீர் புல்வாமாவை சேர்ந்தவன். இதுல பாருங்க, இதுல யாராவது ஒரு குடை ரிப்பேர் பண்ற பாய் இருக்கானா, யாராவது சாணம் பிடிக்கிற பாய் இருக்கானா, யாராவது சாம்பிராணி போடுற பாய் இருக்கானா, யாராவது கறி வெட்டுற பாய் கறிக்கடை பாய் இருக்கானா? ஒரு சாதாரண இஸ்லாமியன் நல்லவனா இருக்கான். ஆனா அவன் பாவங்க ஏழ்மையில இருக்காங்க, அவன் என்னங்க பண்ணுவான் அப்படின்னு அன்னைக்கு அப்படி சொன்னேன். இந்த பயலோல்லாம் இன்னைக்கு இந்த ஆம்னி பஸ்ன்னு சொல்றாங்களே, அவங்க பேர் என்ன, டிராவல்ஸ் நடத்துறாங்களோ, லேடி கம்யூனிஸ்ட்ல இருக்காங்களே,
தெரியல அவங்க பிஸ்னஸ் என்னன்னு நமக்கு தெரியல. சுந்தரவள்ளின்னு இல்லை, நீங்கள் புல்வாமா அட்டாக்கு சொல்ல வரீங்க.
ஓ அவங்க பிசினஸ் பண்றாங்களா ஆம்னி பஸ்? இல்ல அவங்க எல்லாம் வந்து நான் உடனே வந்து அது வந்து அவன் வந்து படிக்காதவன், நீங்க எல்லாம் படிக்க வச்சீங்களா, நீங்க அதை பண்ணீங்களா, அப்படியே ஆசனவாயை அடைச்சிட்டு நம்மளுக்கே பயமா இருக்கும். சாமி வந்துச்சா உங்களுக்கு, உங்களுக்கு ஏதாவது பிசாசு கிசாசு பிடிச்சிருச்சா, காத்து கருப்பு அண்டிடுச்சா அப்படின்னு நமக்கு ஒரு பயமா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க எல்லாம் இதுக்கு என்ன சொல்ல போறாங்க? இதுல பாருங்க, நான் அக்டோபர் 9ஆம் தேதி ஆரம்பிச்சு படிப்படியா படிப்படியா வந்து நவம்பர் 10ஆம் தேதி நேத்தி காலையில பிடிக்கிறாங்க. இவனை பிடிச்சதுக்கு அப்புறம் இவனை பிடிச்சிட்டாங்கிறது எப்படியோ அவனுக்கு தகவல் தெரியுதா, அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் ஏதாவது இருந்ததா, இல்ல வேற ஏதாவது ரூபத்துல அவனே அவங்களுக்குள்ளேயே ஒரு இத்தனை நேரத்துக்குள்ள நான் உன்னை தொடர்பு கொள்ளலைன்னா நான் வேற மாதிரி முடிவு எடுத்துறேன். இந்த நக்சல்ங்க, இந்த கம்யூனிஸ்ட் அந்த அழுத்தொழிப்பு இயக்கங்கள் செய்யக்கூடிய அந்த டைப்ல இவங்க செஞ்சிருக்காங்க, அப்படிதான் இருக்கணும்னு என்னுடைய யூகம். அவன் அதனாலதான் அவன் என்ன பண்றான், நேத்திக்கு கொண்டு போய் காருக்குள்ளேயே i20 car அது, அவன் வெளியில இருந்து சங்க காரியாலயமோ இல்ல நாகூர் தங்கமுத்து கிருஷ்ணன் இதுக்கோ பாம்புக்கு வச்சா மாதிரி, இந்து முன்னணி காரியாலயத்துக்கோ வச்சா மாதிரி அவன் இதுல ரிமோட்ல இது ஆப்ரேட் பண்ணல, காருக்குள்ளேயே இருந்து உள்ளுக்குள்ள இருந்தே அந்த உள்ளுக்குள்ள கெமிக்கல் பெட்ரோல் எல்லாம் இருந்திருக்கு.
ம்
அதனாலதான் இம்மிடியா பிளாஸ்ட் ஆகி கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி தான் ஜமேஷா முபின் அந்த மோட சாப்பிரண்டி தான் இதுவும் நேற்றுக்கு நடந்திருக்கு. நல்ல வேளையாக இளம் சிங்கம் அண்ணாமலை அன்னைக்கு வந்து, அன்னைக்கு தீபாவளிக்கு அன்னைக்கு தான் இந்த நியூஸ் வந்தது. டிவியில பார்க்கும்போது, நம்ம ஊர் அதுவும் தமிழ் சேனல்ல பார்க்கும்போது, கோவையில் கார் சிலிண்டர் வெடித்தது. நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன், நம்ம முன்னாடி கேஸ் சிலிண்டர் வச்சு கார் ஓட்டுவாங்க பார்த்துருப்பீங்க
இதற்கும் ஆரம்பத்துல சிஎன்ஜி தான் வெடிச்சிருக்குமோன்னு ஒரு டவுட்டை கிளப்புனாங்க.
பாருங்க, என்ன எப்படிலாம் உனக்கு ஓடி போய் ஒளிகிறானுங்க. இந்த மாதிரி செய்தி பிளான்ட் பண்றவங்கலாம் முன்னாடி கூப்பிட்டு, இங்க வா, நீ எப்படி செய்தி போட்ட சொல்லு, உனக்கு நீ ஏதோ நான் பத்திரிகையாளன் இருந்துட்டு போ, அவனை வடிவேல் மாதிரி தான் அவனை டீல் பண்ணணும். இந்த அளவுக்கு ஒரு இது இருக்கும்போது இந்த கழிசடைகள், கேடுகட்ட ஜென்மங்கள் அரசியல் செய்ய நாட்டில் இருக்கிற யார் தாலி அறுத்தாலும் பரவாயில்ல, பிஜேபி ஆட்சி செஞ்சிடக்கூடாது, மோடி உயிரோட இருக்கக்கூடாது. அப்படித்தானே இவங்க இந்த நம்ம ஆளுங்க அவனை ஏன் திட்டுறானுங்கன்னு தெரியல. ரைஸ் பெக்கர் அப்படின்னு சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா, ஏன் அது ரைஸ் பெக்கர்னா என்னன்னு புரியலைங்க எனக்கும். நெல்சன் சேவியரை ரைஸ் பெக்கர்னு தான் திட்டுறாங்க. என்னன்னு பார்த்தவங்க யாராவது புரிஞ்சவங்க யாராவது உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது புரிஞ்சவங்க கமெண்ட்ல எழுதினாங்கன்னு நம்ம ஒரு வேண்டுகோளா கூட வைப்போம். இவங்க எல்லாமே ஒரு வக்கரத்தின் உச்சியில வெறுப்பு. எப்படி இவங்க ஆட்சி செய்யலாம்? மக்கள் ஆதரவு உனக்கு எப்படி கிடைக்கலாம்? விட்டா அடுத்தது இந்த மக்கள்லாம் சுற்றுன்னு சொல்லுவான்னு நினைக்கிறேன். இவங்க வடநாட்டவன், பானிபூரி வாயன், பீடா வாயன், பானிபூரி விற்கிறவன், அவன் குளிக்க மாட்டான், அவனுக்கு படிப்பறிவு இல்லை அப்படின்னு போய் ஏன் இங்கேருந்து நடந்து போய் ஓட்டு போட போனானா இப்படிலாம் பேசினவனுடைய கடைசி இது அவன் சொல்ல விட்ட வார்த்தை, சொல்ல மறந்த வார்த்தை, அதை தான் நெல்சன் சேவியரும் அந்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய இந்த மேடம் இருக்காங்கல்ல, லட்சுமி மேடம், அவங்களும் சொல்லாமல் விட்ட வார்த்தை என்னமா இருக்கும்னா, பிஜேபிக்கு ஓட்டு போடுறோம்னா சுட்டுடு, காங்கிரஸ் ஆதரிக்காதவங்க சுட்டுடு அப்படின்னு சொல்ல வராங்களோங்கிறதான் நம்மை போன்றவர்களுக்கு, சராசரி மனிதர்களுக்கும் ஒரு எண்ணம் வருது. இது பாஜக ஆட்சியில் இருக்கும் போதே இப்படிலாம் நடக்குதே அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியோ ஒரு மூன்றாவது அணியோ பிரதமரா இருந்திருந்தா எந்த அளவுக்கு கொண்டு போயிருப்பாங்க. ஒரு மாசம் கிட்டத்தட்ட ஒரு 2 பேர் பப்பர் கால்சா ஆளை பிடிச்சதுல இருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் 9 ஆரம்பிச்சு நவம்பர் 10ஆம் தேதி அவனை பிடிச்சி டார்கெட்டையும், அதுவும் 2900 கிலோ அவனை பிடிச்சிருக்காங்க. இவன் நேற்றுக்கு ட்ரிகர் பண்ணி வெடிக்க வச்சது 100 கிலோவோ 200 கிலோவோ நினைக்கிறேன். அப்படின்னா எந்த அளவுக்கு அவன் பாருங்க, ஜமேஷா முபீன் மாதிரி அவனும் அங்க தீபாவளி கொண்டாடி இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த இவன் காஷ்மீர் இவன் இருக்கான் பாருங்க, டாக்டர் முசாமில். அதனால இது நமக்கு ஒரு எங்க யாரு ஒரு பெரிய படித்த ப்ரொஃபஸரும் அப்படிதான் இருக்கான், டாக்டருக்கு படித்தவன் ரெசினை கலந்து சாவடின்றான். இது வந்து சமுதாயம் எங்கே போகிறது? இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள நல்லவர்கள் வேலூர் இப்ராஹிம் போன்று, ஃபாத்திமா அலி போன்று, அப்புறம் ஒருத்தர் திருவாசகத்தெல்லாம் பத்தி ஒரு பாய் பேசுவார், காலமாயிட்டார், அப்புறம் இன்னொருத்தர் பேசுறாங்க. அந்த மாதிரி நல்லவர்கள், நீங்க பிஜேபியை ஏத்துக்கணுங்கிறது கிடையாது, நீங்க திமுகல இருங்க, காங்கிரஸ்ல இருங்க, ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தேசபக்தியுடனும் அமைதியை விரும்பக்கூடிய ஒரு தலைமையும் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனை.